ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
உங்கள் அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கூறியது போல் இத்தகைய முயற்சிகளும் இத்தகைய நிகழ்ச்சிகளும் அரசுடைய பல கடமைகளில் மிக முக்கியம் வாய்ந்த எதிர்காலத்தை தீர்மானிக்கும் முயற்சிகளாக நாம் கருத வேண்டும். எந்த ஒரு சமுதாயத்துக்கும் மனித வளம் என்றதுதான் இருக்கிறதுலேயே பெரிய சொத்து. எதிர்காலத்தை தீர்மானிக்கும் அளவிற்கு முக்கியமான இலக்காக இருக்க வேண்டும் மனித வள மேம்பாட்டு. அந்த அடிப்படையில் மாநகர மற்றும் மாநில அரசாங்கங்கள் சுகாதாரத்துறை எந்த அளவிற்கு பொதுவாக மக்களுடைய நல்வாழ்வுக்கு உதவி செய்கிறதோ, இந்த சிறப்பு துறையும் திட்டமும் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம் என்ற திட்டப்பணிகள் என்ற துறையும் நீங்கள் எல்லாமும் இங்கே இந்த பலனடைவதற்கு உறுதுணையாக இருந்த எல்லா அலுவலர்களுக்கும் முதல் என் பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி நான் அமைச்சரான ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் முதல் முறை நடத்தப்பட்ட போது இதற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தேன் என்றால், வேற ஒரு முக்கிய கூட்டம் ஜிஎஸ்டி கவுன்சில் என்ற கூட்டத்தில் நான் உறுப்பினராக இருந்தேன். இந்த விழாவிற்கு நான் ஏற்கனவே ஒப்புதல் அளித்த பிறகு அந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்துக்கு வரவேற்பு வந்தது. மிகவும் குறுகிய நாட்கள் முன்னெச்சரிக்கையாக. அப்பொழுது நான் சொன்னேன், நான் அதற்கு வரவில்லை, இங்கே மக்களுடன் இருந்து இத்தகைய நிகழ்ச்சிகளில் பங்கேற்று இதோடைய முக்கியத்துவத்தையும் உங்கள் அனைவருக்கும் ஊட்டச்சத்து மற்றும் பல மருத்துவ பாதுகாப்பு பணிகளை நீங்கள் எல்லாம் மேற்கொள்ள வேண்டும் என்று கூறுவதுதான் எனக்கு முக்கியம் என்று கூறி நான் அந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்துக்கு செல்லவில்லை. எனவே எதிர்க்கட்சியினர் என்னை விமர்சிக்கும் வகையில் என்னை வளைகாப்பு அமைச்சர் என்று கூறினார்கள். அதையும் நான் பல முறை கூறியிருக்கிறேன். பெருமையாக தான் நினைத்துக் கொள்கிறேன். அன்றைக்கு நான் நிதி அமைச்சராக இருந்தபோது கூட வளைகாப்பு அமைச்சர் என்பது நான் பெருமையாக தான் நினைத்துக் கொண்டேன்.
இந்த திட்டம் நாங்கள் செய்ய வேண்டிய கடமை என்றாலும் பொதுவாக எல்லா மாநிலங்களிலும் தாயார் நல்வாழ்வை பாதுகாக்கிறதும் குழந்தைகளை பிறந்த நாளிலிருந்து பிறக்கக்கூடிய தினத்திலிருந்து சில பேர் ப்ரீமெச்சராகவும் பிறக்கிறாங்க, பாதுகாப்பது என்றைக்கும் இன்னும் சிறப்பிக்கலாம் என்றுதான் தொடர்ந்து இலக்காக எல்லோரும் வைத்துக் கொண்டிருப்போம். குறிப்பாக கொரோனா காலத்தில் பல வகையான அளவுகோல்கள், maternal mortality, infant mortality, teen pregnancy, அதாவது சிறு வயதிலேயே இந்த மாதிரி மாசமாகிறது, இதெல்லாம் கொஞ்சம் அதிகரிச்சது. அதையெல்லாம் திருத்தும் வகையில் சிறப்பு முயற்சிகளை மாண்பு முதலமைச்சருடைய ஆட்சி நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மேயில் துவங்கினவுடன் பல முயற்சிகளை எடுத்து அதெல்லாம் திருப்பி கொரோனாவுக்கு முன்னால் இருந்த அளவுக்கும் அதைவிட குறைவாகவும் இந்த negative statistics, maternal mortality, infant mortality, teen pregnancy, premature birth, underweight birth, இதெல்லாம் சிறப்பிக்கணும், குறைக்கணும் என்று முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கு நான் கலந்து கொள்வதும் இதற்கு ஏற்பாடுக்கு உதவி கேட்டவுடன் எங்கள் கழக மற்றும் மாமன்ற அதிகாரிகளுடன் கலந்து உடனடியாக இதை செய்து இந்த நிகழ்ச்சியை கூடிய சீக்கிரம் நடத்தணும் என்றதுக்காகவே செய்திருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை நான் கூறுகிறேன், நீங்கள் எல்லாம் தான் இந்த மாநிலத்துடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும் சூழ்நிலையில் இருக்கிறீர்கள். எந்த அளவுக்கு நீங்கள்லாம் உங்கள் உடம்பை நல்லா பார்த்துக்கிட்டு சரியான இந்த அரசு வழங்கும் அதற்கு மேல் தேவைப்படும் நியூட்ரிஷனல் சப்ளிமெண்ட்ஸ், அது இல்லாமல் நல்ல அதாவது பழம் காயெல்லாம் அதிகமாக சாப்பிட்டு உங்கள் உடல்நிலையும் உங்கள் குழந்தைகளுடைய பிறக்கும் நேரத்தில் இருக்கிற வெயிட் மற்றும் அதர் இண்டிகேட்டர்ஸ் எல்லாம் தேவையான அளவு இருக்கோ அதோடு சிறப்பாக இருக்கும் என்று தீர்மானிக்கும் நடவடிக்கைகள் உங்கள் கையில் தான் இருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் மிக முக்கியமான பணியாக எடுத்துக்கொண்டு எந்த வேறு உதவி இருந்தாலும் இந்த துறையின் அடிப்படையில் இருக்கும் அலுவலர்கள் அனைவரிடம் இல்லை உங்கள் ஏரியாவில் இருக்கிறவர்களுடன் உரையாடி உதவி கேட்டு எந்த அளவுக்கு நல்ல எடையோடு நல்ல எல்லா ஹெல்த் இண்டிகேட்டர்ஸோடு குழந்தைகள் பிறந்து அதற்கு பிறகு அவங்களுக்கு எல்லா வகையிலும் நியூட்ரிஷன், எஜுகேஷன், ட்ரைனிங் எல்லாம் ஒரு சமுதாயமும் ஒரு அரசாங்கமும் வழங்குதோ அந்த அளவுக்கு அந்த சமுதாயத்துக்கும் அந்த மாநிலத்துக்கும் இல்லை நாட்டுக்கும் எதிர்காலம் ஒளிமயமாக இருக்கும் என்றதில் வேறுபட்ட கருத்து இருக்க முடியாது. எனவே நீங்களெல்லாம் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் இடத்தில் இருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என் நல்வாழ்த்தையும் உங்களுக்கு ஒரு வேண்டுகோளாக சிறப்பாக நீங்கள் கவனித்து தேவையான ஊட்டச்சத்து இல்லை வேறு எந்த ட்ரீட்மெண்ட் தேவையோ பெற்றுக்கொண்டு உங்கள் குழந்தைகளை சிறப்பான வகையில் வளர்ப்பதற்கு திட்டமிடுங்கள் என்று வைத்து வேண்டுகோள் வைத்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.